Spark Redeem mobile app. இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற துணி கடை, மளிகை கடை, மெடிக்கல் ஷாப்ஸில் பர்ச்சேஸ் பண்ணி பே பண்ணால் உங்களுக்கு ஸ்பார்க் ரிடீம் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இந்த பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வேறு எந்த கடையில் வேணாலும் கேஷாக கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணால் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அந்த பாயிண்ட்ஸை வச்சு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் வந்து கூகுள் பிளே ஸ்டோர்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துருக்கோம். டவுன்லோட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க.
Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்பிஜி gas gas cylinder இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எப்படி whatsappல வந்து book பண்ணுறதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து அப் to end வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம gas book பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏஜென்சியை போய் நேராக தான் போய் நேரடியாக போய் தான் நம்ம வந்து அந்த புக்கை எடுத்துகிட்டு போய் நேராக தான் நம்ம வந்து book பண்ண முடியும். ரெண்டாவது என்ன கொண்டு வந்தாங்கன்னா, ஃபோன் பண்ணி, அதாவது அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி ஒன்றை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து book பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக whatsapp மூலியமாகவே நீங்கள் வந்து gas வந்து book பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ தெரியாதவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. அதனால் தெரிஞ்சவங்க வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். தெரியாதவங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து இந்த மாதிரி ஒரு லேட்டஸ்ட் வீடியோ வந்து அவங்க மொபைல் நோட்டிஃபிகேஷனில் ஈஸியாக கிடச்சிரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பரை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கணும். இதுதான் அந்த நம்பர். அந்த நம்பர் காட்டுறேன், seven five triple eight triple eight twenty two four. இந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய காண்டாக்டில் சேவ் பண்ணி வச்சுட்டு whatsappக்குள்ளே போயினீங்கன்னா ரெண்டு விதமாக வந்து நீங்கள் வந்து book பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய எல்பிஜி gas வந்து மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணியிருப்பீங்க. அந்த whatsapp நம்பரை வச்சு நீங்கள் வந்து லிங்க் பண்ணலாம். அதாவது நான் ரிஜிஸ்ட்ரேஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா book பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டு மொபைல் தான் எல்லோரும் கொடுத்துருப்பாங்க. ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி இங்கே ஒர்க் ஒர்க் போயிருப்பாங்க. அந்த டயத்தில் வந்து நீங்கள் வந்து book பண்ண முடியாது. அவங்க வந்ததுன்னு நைட்டு தான் நீங்கள் வந்து book பண்ண முடியும். இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கிறனால வந்து நான் ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல்லையும் நீங்கள் வந்து gas வந்து book பண்ணிக்கிற முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பண்ணலாங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த சேவ் பண்ண நம்பர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு ஹாய்ன்னு ஏதாவது போட்டுங்க. போட்டு அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு டியர் இண்டியன் கஸ்டமர்னு சொல்லிட்டு வரும். ப்ளீஸ் வேல்யூ கீன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் வந்து நான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணின நம்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ரீஃபில்னு சொல்லிவிட்டு கேப்ஷனில் வந்து ரீஃபில் மட்டும் டைப் பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து புக்கிங் நம்பரு இல்லை ரெஃபரன்ஸ் கோடு எல்லாமே கீழே மெசேஜ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சப்போஸ் நீங்கள் வந்து நான் ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் whatsapp நம்பராக இருந்துச்சுன்னா ரீஃபில் ஹேஸ் பதினேழு டிஜிட் நம்பர் இருக்கும். உங்களுடைய gas புக்கில் பார்த்தீங்கன்னா பதினேழு டிஜிட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ராக்கிங் ஸ்டேட்டஸ், ஆர்டர் நம்பர் சொல்லிட்டு கீழே மெசேஜ் உடனே வந்துடும். அந்த நம்பரை வச்சு நீங்கள் வந்து ட்ராக் கூட பண்ணிக்கலாம். நம்ம சிலிண்டர் வந்து இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஆகும் சிலிண்டர் வர்றதுக்கு, இப்போ வந்து டூ டேஸ்க்குள்ளே வந்துடுது. நீங்கள் வந்து அதை வந்து செக் பண்ணிவிட்டு அந்த அதே இடத்துல வந்து கேன்சலும் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஃபியூச்சர்னு சொல்லலாம். இந்த கேன்சலேஷன் பண்ணுறது வந்து ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்த ஒரு ஆப்ஷன் சொல்லலாம். உங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து எது உங்களுக்கு பிடிச்சிருந்த ஆப்ஷனோ மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின ஏதாவது டவுட் இருந்தாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஓகே, இது போல் ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.